ஹாய் காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பற்றி போடலாம். பொதுவாகவே குலதெய்வம் வீட்டில் இருந்தால் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம குலதெய்வம் நம்மளை சேஃபாக காப்பாற்றும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த குலதெய்வம் அருள் ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கும். ஆனால் குலதெய்வம் அருள், அந்த குலதெய்வம் வந்து அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் குலதெய்வம் அருள் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கு ஈஸியான ஒரு வழியை ஃபாலோ பண்ணணும். பொதுவாகவே வீட்டில் குலவி வீடு கட்டும் இல்லைங்களா? எல்லார் வீட்லேயும் கட்டாது, ஒரு சில வீட்டில் கட்டும். அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது, நன்மை நிறைய வரப்போகிறது அப்படின்ற பட்சத்தில் குலவி வீடு கட்டும். அந்த மாதிரி குலவி வீடு கட்டும் பொழுது அந்த குலவியை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது நம்மளை கடிக்காமல் பார்த்துக்கோங்க போதும். அதுக்கப்புறமா அந்த குலவி வந்து எல்லாம் முடிஞ்சிட்டு பறந்து போயிடும். அந்த கூடு மட்டும் இருக்கும். அப்போது அந்த கூடு தானாகவே கீழே விழுந்துடும். அந்த மாதிரி குளவி கூட்டை நீங்கள் நிறைய கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கோங்க. அதில் இருக்க மண் தான் நமக்கு வேணும். அது வந்து கால்படாத மண். அந்த மண்ணுக்கு செம்ம மகத்துவம் இருக்குது. அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து குட்டியாக பிள்ளையார் மாதிரி பிடிச்சிக்கோங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி பிடிச்சிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்தால் அவங்க முன்னாடி வைங்க. அப்படி இல்லைன்னா பூஜை ரூமில் வச்சு ப்ரே பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வரணும், எங்களுக்கு நிறைய நல்லது செய்யணும், எங்கள் குலதெய்வம் எங்கள் கூடவே இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு அவருக்கு பிடித்த உங்களுக்கு என்ன ஏதாவது பிரசாதம் செய்யணும்னு தோணுச்சுன்னா அதை செஞ்சு வச்சுட்டு ஒரு கற்பூர தீபம் காமிச்சிட்டு அது ஒரு நாள் முழுக்க அங்கேயே இருக்கட்டும் பூஜை ரூமில். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வீட்டு வாசல் நிலவாசப்படியில் கட்டிடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, உங்களுக்கு நிறைஞ்ச ஆசி வழங்குவாங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும்.